உனக்கொருவர் இருக்கின்றார், உன்னை விசாரிக்க துடிக்கின்றார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மீண்டுமாய் உங்களை வாழ்த்துகின்றோம். மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர், தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர். அஞ்சிடாதே மகனே மகளே என்று உன்னை தேற்றிடவே உனக்கொருவர் இருக்கின்றார், உன்னை விசாரிக்க துடிக்கின்றார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார், உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார்.
மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்காக தேவன் நமக்கு வைத்த வாக்குத்தத்த வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின் முதல் பகுதி. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பலம் நம் மத்தியில் பூரணமாய் விளங்கும்படி என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி நம்மை நடத்துகிற ஒரு நல்ல தேவன். கர்த்தருடைய தாசனாகிய மோசே ஒரு முறை அவர் ஜெபம் பண்ணுகிறார். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு காண்பியும், எனக்கு அதை தெரிவிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது என் கர்த்தர் அவருக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
தேவ பிள்ளைகளே, தேவனுடைய கிருபை நம்மோடு இருக்க வேண்டுமாக இருந்தால் தேவன் நம்மோடு இருக்க வேண்டும். அவருடைய பிரசன்னம் நம்மோடு எப்பொழுதும் வாசம் பண்ண வேண்டும். நாம் அவருடையவர்களாய் அவருக்குள் ஜீவிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இந்த நாள்ல தேவ பிள்ளைகளே, ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், யாக்கோபே இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று தேவன் அங்கே தைரியத்தின் வார்த்தைகளை வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நான் உன்னை உருவாக்கினேன் என்று சொல்லுகிற தேவன், நான் நீ என்னாலே மறக்கப்படுவதில்லை என்று வாக்களிக்கிற ஒரு தேவன். சகோதரனே சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில தேவன் அவருடைய பிரசன்னத்தை நம்மோடு தருவாராக இருந்தார். இன்றைக்கு அவருடைய ஜனங்களாய் வாழுகிற அவரை தேடுகிற தேவ பிள்ளைகளுக்கு தேவன் பாதுகாப்பின் தேவனாய் இருக்கிறார். எப்பொழுதும் நம்மோடு கூட அவர் கடந்து வருகிற ஒரு தேவனாய். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில இன்றைக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு இரட்சகராய் உங்களுக்கு இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை இப்படிப்பட்ட ஒரு இரட்சகராய் நீங்கள் ருசி பார்த்திருக்கிறீர்களா? வேதம் சொல்கிறது, அவர் நம்மை மறக்கிறவர் அல்ல. ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே தேவன் நம்மை மறக்க மாட்டார் என்று சொல்லுவாராக இருந்தால் தேவ பிள்ளைகளே, அவர் நம்மை உருவாக்கின ஒருவன், தாயின் கர்ப்பத்தில் நம்மை உருவாக்கின தேவனாயிருக்கிறபடியினால், நம்மை அவர் உருவாக்கி நடத்தின அழைத்த ஒரு தேவனாயிருக்கிறபடினால் அவர் நம்மை மறப்பதில்லை என்று அங்கே அவர் வாக்களிக்கிறார். வழிகள் எல்லாவற்றிலும் நம்மை நடத்தும்படி, காக்கும்படி, தேவ பிள்ளைகளை செயல்படும்படி தேவனாயத்தமாக்கி. இந்த வருஷத்தின் வாக்குத்தத்த வசனம், வனாந்தரத்திலே வழி, அவாந்தர வழியிலே ஆறுகளை உண்டாக்குவேன் என்று சொன்ன அதே தேவன் நம்முடைய வாழ்விலே நம் பலவீனங்களிலே அவர் கூடவே இருந்து பலனாய் நமக்கு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் நடத்தப்பட்ட பொழுது தேவ பிள்ளைகளே, அநேக இடங்களிலே அவர்களுக்கு கேள்விகள் இருந்தது. பல இடங்களிலே அவர்களுக்கு தேவன் அவர்கள் தேவைகளை சந்தித்த பொழுதிலும் அவர்கள் முறுமுறுக்கிறவர்களாய் இருந்தார்கள். தேவனை பார்த்து கேள்வி கேட்கிறவர்களாய் இருந்தார். மோசேயை பார்த்து கேள்வி கேட்கிறவர்களாய் காணப்பட்டார். ஆனால் தேவன் எல்லா இடங்களிலும் அவர்கள் வாழ்க்கையிலே தேவன் அவர்களுக்கு வேண்டியதை கட்டளை இடுகிறதை பார்க்கிறோம். அவர்கள் வெயிலிலே அவர்கள் வேகாதபடிக்கு, அல்லது அவர்கள் அதிலே அவர்கள் கடினப்பட்டு போகாதபடிக்கு நம் ஆண்டவர் தேவன் அவர்களை அழகாய் நிழலிலே நடத்துகிறதை, இரவிலே அவர்களுக்கு வேண்டிய அந்த பாதுகாப்பை தேவன் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, நம்மை நடத்தும்படி ஆயத்தமாய் இருக்கிற ஒரு தேவன். ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டிலே அங்கே வாசிக்க கேட்ட வசனத்திலே அடுத்த பகுதி, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆம் தேவ பிள்ளை, இன்றைக்கு என்னையும் உங்களையும் சத்துருவின் திட்டத்தில் இருந்து, பிசாசின் திட்டத்தில் இருந்து, பரலோகத்திலே நாங்கள் நுழைந்து கொள்ள முடியாதபடி இருந்ததான எல்லா நிலைகளில் இருந்து கர்த்தர் எங்களை விடுதலையாக்கி எங்களை பரலோகத்தின் சுதந்திரவாளிகளாக, தேவ ராஜ்யத்துக்கு உகந்தவர்களாக தேவன் எங்களை மாற்றி இருக்கிறதை அங்கே பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருக்குள் நாம் இதை விசுவாசத்தின் அடியாய் எடுத்து கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அவருடைய கிருபை எனக்கு போதும் என்றால் அந்த கிருபையை தருகிற தேவன் எங்களை மறக்காதவராய், எங்களை மீட்டுக் கொண்டவராய், எங்களை உருவாக்கினவராய் அவர் நம் வாழ்க்கையில் செயல்பட ஆயத்தமாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் நம்புங்கள். அது மட்டுமல்ல, ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே நம் ஆண்டவர் நம் தேவன் சொல்லுகிற இன்னும் ஒரு காரியம், உன்னை என்னுடைய உள்ளம் கையிலே வரைந்திருக்கிறேன். உள்ளம் கையிலே, அதாவது தேவனுடைய பாதுகாப்புக்குள் நாம் இருக்கும்படியா, தேவனுடைய கண்காணிப்புக்குள் நாம் இருக்கும்படியா, அவரை அல்லாமல், அவருக்கு தெரியாமல், அவருடைய அனுமதி இல்லாமல் நம் வாழ்வில் எதையுமே நாம் அடைந்து விடாதபடிக்கு, தீமைகளை அடைந்து விடாதபடிக்கு நம்மை காத்து கொள்ளும்படி அங்கே கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுக்க தேவன் கிருபை உள்ள தேவனாய் இருக்கிறார். அங்கே லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல வசனம் சொல்லுகிறது, அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று தேவன் ஒரு விசேஷ கிருபையை நமக்கு கட்டளையிடுகிறதை அங்கே பார்க்கிறோம். பாருங்க, அற்பமாய் எண்ணப்படுகிற அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுக்கு நாம் எவ்வளவு விசேஷித்தாலும் அங்கே அவைகளை நடத்துகிற அதே தேவன், அதைவிட தேவ பிள்ளைகளே ஆச்சரியமாய் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். வழிகளை அவர் ஆயத்தப்படுத்துவார். நகோமியோடு கூட ரூத் அந்த நகோமியின் பட்டணத்துக்கு அவள் பிரயாணம் பண்ணின பொழுது அங்கே உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம் என்று சொல்லி ரூத் புறப்பட்ட வேளையிலே நாம் அங்கே கர்த்தருடைய அந்த கிருபையின் நடத்துதலை நாம் அங்கே பார்க்கிறோம். அங்கே நம்மை மறக்காத ஒரு தேவன் என்பதை, உருவாக்கின தேவன் நம்மை நடத்துவார் என்பதை ரூத்தின் வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்க முடியும். அங்கே ரூத் தேவ பிள்ளைகளே அங்கே நகோமியினுடைய பட்டணத்துக்கு சென்று அவள் தன்னுடைய முதல் நாளை ஆரம்பிக்கிற பொழுதே கர்த்தர் தம்முடைய அந்த இரக்கத்தின் கிருபையை அங்கே செயல்படுத்த ஆரம்பித்து விட்டார். அவள் போன இடம் தேவ பிள்ளைகளே அவளுக்கு இரக்கம் செய்கிற இடமாய் அது காணப்பட்டது. அங்கே வேதம் சொல்லுகிறது, அவளுக்காக அரிக்கட்டிலே சில நெற்கதிர்களை சிதற விடுங்கள் என்று போவாஸ் சொல்லுகிறான், கட்டளை கொடுக்கிறான். அவர்களுடைய கூடாரத்திலே அவர்களுடைய குடங்களிலே தண்ணீர் குடித்து தங்கக்கூடிய அனுமதி அவளுக்கு கொடுக்கப்படுகிறது. பாருங்க, எதுவுமே தெரியாது, இந்த பட்டணத்தை தெரியாது, பட்டணத்தின் ஆட்களை தெரியாது, நகோமியின் மருமகள் என்கிற ஒரு அடையாளத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. ஆனால் வாழ்விலே எல்லாவற்றையும் இழந்து இனி வாழ்க்கை இல்லை என்று சொல்லி அங்கே அவளுடைய அந்த ஒர்பாள் அவள் தன் குடும்பத்துக்கு அவள் திரும்பி போய்விட்டாள். இவள் தேவனை நம்பினவனாக நம்பினவளாக இவள் புறப்பட்டு வந்த பொழுது ஒரு அறியாத தேசத்திலே ஒரு தேவனுடைய கிருபை அங்கே செயல்பட்டதை நாங்கள் அங்கே பார்க்கிறோம். மறக்கப்படுவதில்லை. காரணம், உருவாக்கின ஒரு தேவன். அடைக்கலான் குருவிகளை காட்டிலும் நாங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொல்லுகின்ற ஒரு மகிமை உள்ள தேவனுடைய கிருபையை நாங்கள் அங்கே பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு கிருபை உள்ள ஒரு தேவனாய் நம் தேவன் இருக்கிற பொழுது நம்மை மறக்காதபடி நம்மை நினைத்திருக்கிற உள்ளங்கையிலே வரைந்து நம்மை தேவ பிள்ளைகளே தம்முடையவர்களாக நம்மை மாற்றி இருக்கிற அந்த தேவனை வேதம் சொல்லுகிறது. உபாகமம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே, நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்தில் இருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று தேவன் அங்கே நம்மை எச்சரிக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, நம்மை அடிமைத்தனத்தில் இருந்து அங்கே வெளியே கொண்டு வந்து ரட்சிப்பின் பாதையில் நம்மை நடத்தி நம்மை அலங்கரித்து அவருடைய பிள்ளைகளாய் தேவன் நம்மை மாற்றி இருக்கிறபடினாலே வேதம் சொல்லுகிறது, அந்த தேவனை நாம் மறவாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அங்கே சங்கீதம் நூற்றி மூன்று முதலாம் வசனத்திலிருந்து ஐந்தாம் வசனம் வரைக்கும் நாம் எப்பொழுதும் ஜெபத்தின் பின்பதாய் சொல்லுகிற அந்த சங்கீதம் அங்கே வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பாருங்க, நம்மை மறப்பதில்லை என்று சொல்கிற ஆண்டவர் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று சொல்லுகிறேன், கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி நம்மை நடத்தும்படி ஆயத்தமாய் இருக்கிற அந்த தேவன் செய்த உபகாரங்களை மறவாதபடிக்கு, நன்மையின் செயல்களை மறவாதபடிக்கு, விடுவித்த விடுதலையை மறவாதபடிக்கு, அருமை சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு கர்த்தரை மறவாதபடி வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இப்படியாய் நமக்காக கிரியை செய்கிற ஒரு தேவனை நாம் மறக்க முடியுமா? எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், பொய்யை நம்பினதனால் என்னை மறந்தார்கள் என்று அங்கே வாசிக்கிறோம்.
ஆம் தேவ பிள்ளைகளே, பொய்யான காரியத்தை நம்ப நாம் ஆரம்பிக்கிற பொழுது, மாயையான காரியத்தை நாங்கள் நம்ப ஆரம்பிக்கிற பொழுது நாம் தேவனை மறக்கிறவர்களாய் மாறிவிட முடியும். மோசே ஜெபம் பண்ணும்படியாக, வாக்குத்தத்தங்களை கர்த்தருடைய கற்பனைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக தேவ சன்னிதானத்துக்கு, தேவனுடைய பர்வதத்துக்கு அவர் சென்று விட்டான். அவர் தாமதமாகிறார் என்று கண்டவுடனே அங்கே கீழே இருந்த ஜனங்கள் ஆரோனின் தலைமையிலே பொய்யை நம்ப ஆரம்பித்தார். ஒரு பொய்யான ஒரு உருவத்தை, பொய்யான ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த எண்ணினார்கள். அங்கே அவர்கள் தேவனை மறந்தார்கள் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அங்கே தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால் திருப்தியானார்கள். திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டிமையாயிற்று. பாருங்க, திருப்தியான போது அந்த மேட்டிமையான இருதயம் வந்துவிட்டால் தேவனை மறந்து விடுவார். இன்றைக்கு அநேகர் கர்த்தரை மறந்து விடுவதுண்டு. எப்பொழுது என்றால் அற்புதங்கள் கிடைத்து, அதிசயங்கள் கிடைத்து, சுகம் கிடைத்து, தேவனுடைய வல்லமையான கிரியை பெற்றுக்கொண்டதன் பின்பதாக இருதயம் மேட்டிமை அடைகிறதனால் கர்த்தரை மறக்கிற தேவ பிள்ளைகளாய் அங்கே இருக்கிறார். ஆனால் தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு பொழுதும் நம்மை மறவாத இருக்கிற கர்த்தரை நாம் மறவாதபடிக்கு இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஏனென்றால் சங்கீதம் நாற்பது பதினேழு சொல்லுகிறது, கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார், தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். நினைவாய் இருக்கிற ஒரு தேவனை நீங்கள் மறந்து விடாதபடிக்கு கர்த்தரை முழுவதுமாய் எண்ணி தேவ பிள்ளைகளே அவருடைய பிள்ளைகளாய் இருக்க கர்த்தர் இந்த நாளிலே உங்களை நடத்துவாராக. என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்ன தேவன், நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன ஆண்டவர், உன்னை உருவாக்கி இருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவன் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே வல்லமையான கிரியையை தேவன் செய்வாராக. அதிசயங்களை தேவன் செய்வாராக. விசுவாசியுங்கள், நம்புங்கள், தேவனிடத்திலே முழுவதுமாய் ஒப்புக் கொடுங்கள். அந்த தேவனை மறவாதபடிக்கு கர்த்தரை முழுவதுமாய் நினைத்து அவரோடு இணைந்திருங்கள். தேவ மகிமையும் ஆசீர்வாதமும் உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வர ஆரம்பிக்கும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, எங்களை மறவாதிருக்கிற நல்ல தெய்வமே, உம்முடைய உபகாரங்களுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் என்னோடு கூடி ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் நன்றி தகப்பனே. அப்பா, உம்முடைய வல்லமையின் கிரியை, உம்முடைய அதிசயங்கள், ஆச்சரியங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிறதற்காய் ஸ்தோத்திரம். உருவாக்கின தேவன் ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையில வல்லமையான காரியங்களை நடப்பிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபை வெளிப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பலவீனத்தில் உம்முடைய பலன் பூரணமாய் விளங்குவதா, உம்முடைய சமாதானம் விளங்குவதா, உம்முடைய ஆளுகை விளங்குவதாக சுவாமி. ஒரு சமாதானத்தினால் இவர்களை நிறைக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு பொழுதும் விலகாதிருக்கிற தெய்வம் தொடர்ந்து ஆண்டவரே இவளை காத்து கொள்ளுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆம் சகோதரனே, சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.